Periyar பிறந்த மண்ணு, இங்க யாரும் ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நமக்கு தெரியாம இந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கே, இதை நம்ம எப்படி தடுக்க போறோம் அப்படின்றதான் நமக்கு முன்னாடி நிக்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்குது. குறிப்பா வந்து தேர்தல் ஆணையம்ன்றது வந்து ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி, அது வந்து தன்னிச்சையா செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம். அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு பிஜேபிக்கு மிகப்பெரிய ஒரு கைக்கூலியா செஞ்சுட்டு இருந்துகிட்டு ஒட்டுமொத்த மக்களுக்கே வந்து துரோகம் பண்ணிட்டு இருக்குது தேர்தல் கமிஷன். இதுக்கு முன்னாடி இருந்த தேர்தல் அதிகாரிகள்லாம் எப்படி செயல்பட்டு இருக்காங்கன்றதை நம்ம பார்த்தோம். ஏற்கனவே இருந்த தேர்தல் அதிகாரிகள்லாம் வந்து TN Seshan வந்து சொல்வாரு, நான் வந்து இந்திய அரசாங்கத்துக்கு வந்து நான் தேர்தல் அதிகாரி கிடையாது, இந்தியாவுக்கு நான் தேர்தல் அதிகாரி அப்படின்னு சொல்லி மிக ஒரு துணிச்சலா பேசக்கூடிய துணிச்சலா அவர் வந்து செயல்பட்டாரு, நேர்மையா இருந்தாரு. நமக்கு இந்த மாதிரி முன்மாதிரியா பல தலைவர்கள் பல ஆபீசர்ஸ்லாம் இருக்கும்பொழுது அதெல்லாம் வந்து இவங்க மறைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு சட்டவிரோத செயலை தேர்தல் ஆணையம் செய்யறாங்க. அதுவும் வந்து சட்டப்பூர்வமா செய்யறாங்க. இப்பெல்லாம் வந்து பிஜேபி வந்து ஏதோ சட்டவிரோதமா செய்யுதுன்னு சொல்லி நம்ம வந்து அரசமைப்புக்கு எதிராக வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படுதுன்னு நம்ம பேசிட்டு இருந்தோம். ஆனா இப்பெல்லாம் வந்து தொடர்ச்சியாவே வந்து இதை சட்டப்பூர்வமே மாத்தி அவங்க வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னா, முன்னாடி தேர்தல் அதிகாரிகள், அதாவது சீஃப் எலெக்ஷன் ஆபீசரை எப்படி நியமிப்பாங்கன்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரதமர் இருப்பாரு, அதுக்கப்புறம் எதிர்கட்சி தலைவர், இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் ஒரு தலைமை நீதிபதி, அதாவது தலைமை தேர்தல் ஆணையரை வந்து நியமிப்பாங்க. அதை மாத்தி பிரதமர் இருப்பாராம், எதிர்கட்சி தலைவர் இருப்பாராம், கேபினெட் அமைச்சர், அவர் யாருக்கு பேச்சு கேட்பாரு? மோடி பேச்சு தான் கேட்பாரு. அப்போ இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் இந்த ஞானேஷ்குமாரை தேர்ந்தெடுத்தாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு அமைதியா இருந்தது. இது வந்து உண்மையிலேயே வந்து சட்டத்துக்கு எதிரானது, இப்படி வந்து ஒரு தேர்தல் அதிகாரியை நம்ம நியமிக்க கூடாதுன்னு சொல்லி அவங்க யாரும் என்ன பண்ணல, சூமோட்டோவும் எடுத்து எதுவும் கேள்வி கேட்கல. அப்படியே நம்ம வேடிக்கை பார்த்திருந்தோம். அந்த வேடிக்கை வந்து இன்னைக்கு நம்மளுடைய குடியுரிமையே பறிக்கிற ஒரு நிலைமைக்கு வந்து நம்ம இப்ப வந்திருக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு திருட்டை தேர்தல், அதாவது ஓட்டு திருட்டை தொடர்ச்சியா எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வந்து வன்மையா வந்து கண்டிச்சிட்டு இருந்தாரு. பல ஆதாரங்களை நம்ம முன்னாடி எடுத்து போட்டாரு, பல கேள்விகளும் கேட்டாரு. ஆனா எதிர்கட்சி தலைவரையே வந்து தேர்தல் ஆணையர் மிரட்டுறாரு. தேர்தல் ஆணையரை நோக்கி நம்ம எதனா கேள்வி கேட்டா, நீங்க இந்த மாதிரி பண்றீங்களே, 4 மாசம் தான் 5 மாசம் தான் தேர்தல் வர்றதுக்கு இருக்குது, இந்த நேரத்துல இந்த மாதிரி ஒரு சிறப்பு தீவிர திருத்தம் சொல்லி கொண்டு வரீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்களாக இருக்கட்டும், மற்ற நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர், கேரளா, மற்ற மாநிலங்கள்லாம் கேட்கும்போது ஒரு தேர்தல் ஆணையர்னு சொல்றவரு அவர் வந்து மிரட்டுறாரு. ஒரு எதிர்கட்சி தலைவரையே மிரட்டுற இன்னைக்கு அவருக்கு வந்து சுதந்திரம் கொடுத்திருக்கு இந்த சட்டம். ஏன்னா அவரை வந்து அவர் மேல வந்து நம்ம வழக்கு போட முடியாது, அவரை வந்து தண்டிக்கப்பட முடியாத அளவுக்கு அவரை சட்டப்பூர்வமா அவரை மிரட்டுறதுக்கு பிஜேபி அரசு வழிவகை செஞ்சிருக்குதுன்றதை தான் நம்ம இந்த சூழல்ல பாக்குறோம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த ஓட்டு திருட்டு மூலியமா யாரும் பெரிய பெரிய இந்த பூநூல் போட்டிருக்கிறாங்கல்ல, அந்த கூட்டம்லாம் பெருசா பாதிக்க போறது இல்லை. ஏன்னா அவங்க பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அவங்களுடைய ஓட்டு கண்டிப்பா இருக்கும். பிஜேபி இது தீவிர திருத்தம் சொல்றாங்கல்ல, தீவிர திருத்தம் கிடையாது, தீவிர டெலிட். தீவிரமா இதை கடகடன்னு பார்த்து டெலிட் பண்ணிடணும். யாரெல்லாம் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு வாக்கு இருக்காது. இதை ஒண்ணா நீங்க எழுதி வச்சுங்க. ஏதோ சும்மா பேசுறாங்க, கூட்டம் போட்டு சரி பெரிய முற்போக்குவாதிகள் நினைச்சு பேசிட்டு இருக்காங்கன்னு நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். பொதுமக்களாகிய உங்களுக்கு தான் நாங்க திரும்ப திரும்ப சொல்றோம். ஏன்னா இங்க இருக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பா எல்லாமே விவரமா தெரியும். யாரெல்லாம் வந்து பிஜேபிக்கு நாங்க ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லி தொடர் பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்களோ அவங்களுக்குலாம் கண்டிப்பா ஓட்டு இருக்காது. ஏன்னா எனக்கு கூட இருக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நான் மீண்டும் மீண்டும் அதை பதிவு பண்றேன். அதனால இப்ப ஒரு படிவம் வந்து எடுத்துட்டு வராங்க, பிஎல்ஓ ஆபீசர்ஸ் எடுத்துட்டு வராங்க. அந்த படிவத்தை இந்த பாமர மக்கள், குறிப்பாக பழங்குடி மக்களுக்கு அதை வந்து திருத்த தெரியுமா? அதாவது ஃபில் பண்ண தெரியுமா? ஏதாச்சும் ஒரு தப்பு இருக்குது, ஒருத்தர் வந்து அவங்களுக்கு ஒரு சரியான பிஎல்ஓ ஆபீசருக்கா இருக்கட்டும், யார் அந்த ஃபார்ம் எடுத்துட்டு வராங்களோ அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு பயிற்சி கொடுக்கல, அதுக்கான போதுமான நேரமும் அவங்களுக்கு ஒதுக்கல. அவங்க எல்லாருமே ஏற்கனவே ஒரு அரசு ஊழியரா இருக்கிறாங்க, அவங்களுக்கு அங்கேயே ஒர்க் லோடு அதிகம். இதுல பத்தாததுக்கு இந்த வேலை வேற. அப்போ எப்படி அவங்களால சரியா செய்ய முடியும்? கிட்டத்தட்ட வந்து 6 லட்சத்துக்கு மேல நாங்க எல்லா ஃபார்ம்ஸும் வந்து விநியோகம் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. இது முற்றிலும் பொய். ஏன்னா எங்க ஊர்லயே நான் வசிக்கிற வில்லேஜ்லயே பாத்தீங்கன்னா இன்னும் பாதி பேருக்கு வந்து ஃபார்ம் கொடுக்கவே இல்லை. அப்படி பார்த்தா தமிழ்நாடு முழுக்க பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு வந்து அந்த ஃபார்ம்ஸ் போய் சேர்ந்துருக்கவே சேர்ந்திருக்காது. இப்படிப்பட்ட சூழல்ல இதுல பொய் பிரச்சாரம் வேற, இத்தனை பேருக்கு நாங்க கொடுத்துட்டோம் அப்படின்னு பொய் பிரச்சாரம் வேற. இது மாதிரியான தொடர்ச்சியான நிறைய விஷயங்கள் இருக்கு. பிஜேபி வந்து பண்றது, பீகார்ல பண்ணிருக்கிற கொடுமைகளை பத்தி பேசினா உண்மையிலே வந்து தொடர்ச்சியா நம்ம டிசம்பர்ல இல்ல ஏப்ரல் மாசம் வரை பேசிட்டே இருக்கலாம். 2024ல அவங்க வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து இறந்தவங்களுடைய பட்டியலை எடுத்துக்கிட்டா 4 லட்சம் பேர் நாங்க வந்து நீக்கி இருக்கிறோம், 4 லட்சம் பேர் வந்து இறந்துருக்கிறாங்க, அவங்கள வந்து வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறோம். 6 மாசத்துல 22 லட்சம் ஆகுதுங்க. இந்த மாதிரி பல எடுத்துக்காட்டை நம்ம வந்து சொல்லலாம். அவங்க எப்படிலாம் திருடுறாங்க, ஓட்டு திருடுறாங்கன்றது. குறிப்பா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி யாரெல்லாம் பிஜேபிக்கு வந்து வாக்கு அளிக்க மாட்டாங்களோ அவங்களுக்குலாம் கூச்சா தூக்க மாட்டாங்களோ அவங்களுக்குலாம் வாக்கு இல்லைன்றதுதான் பிஜேபியில நடந்த ஒரு, அதாவது குறிப்பா பீகார்ல நடந்த ஒரு நிதர்சனம். அது மீண்டும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் தொடர்ச்சியா இந்த பாசிச எதிர்ப்பு கூட்டமைப்பு இந்த பிரச்சார பயணத்தை வந்து நம்ம தொடங்கி இருக்கிறோம். இது உண்மையிலேயே இதோட முடிஞ்சிடாது. அடுத்த கட்டமா நம்ம எந்த மாதிரியான போராட்டங்களை கையில் எடுக்க போறோம், கிராமந்தோறும் இந்த பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இது நமக்கு வேணாம், இந்த சிறப்பு தீவிர திருத்தம்ன்றது தமிழ்நாட்டுக்கு வேணாம், நீங்க தேர்தலுக்கு அப்புறம் இதை வச்சுக்கோங்கன்றதுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் இருக்குது.